இனிய காலை வணக்கங்கள். இன்று நல்லைக்கந்தனுடைய திருவிழா முடிந்து இப்பொழுது தொண்டமானாறு செல்வச்சன்னதி அன்னதான கந்தனுடைய தேர் திருவிழா நேற்று நடைபெற்றது. இன்று தீர்த்த திருவிழா விமரிசையாக நிகழ்கிறது. தேருக்கு போகவில்லை, சன நெரிசல் காரணமாக என்னால் முடியாது. ஆனால் தீர்த்தத்துக்கு திடீரென்று மனம் இழுக்கிறது. ஆனால் நேரம் சற்று தாண்டி விட்டது. வெயில் ஒரு புறம், ஏதோ இறைவனுடைய சிந்தனை எதுவோ அதன்படி போக வேண்டும் என்ற ஆசைதான். முருகப்பெருமானை தரிசிப்பதே ஒரு சந்தோஷம் வாழ்க்கையில். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுளர் யாவரையும் வணங்குதல் போலே, கந்தன் காலடியை வணங்கினால் தந்தை பரமனுக்கு சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதானே வேலன், சிவசக்திதானே வேலன். அண்ணன் அவன் கணேசன், கண்ணன் அவன் தாய் மாமன், மாமனுக்கு பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுளர் யாவரையும் வணங்குதல் போலே, கந்தன் காலடியை வணங்கினால். இறைவன் ஒன்றுதான் உலகத்தின் இறுதி பொருள். அதை உணராமல் நாம் லௌதீக வாழ்க்கையிலே மூழ்கி இந்த உலக இன்பங்கள், பணம், பொருள், செல்வம், பெண், போகம், இந்த இந்த மாயைகளிலே சிக்கி இவைதான் உலகத்தில் உயர்ந்ததென்று வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம் எல்லோரும். இவை யாவும் எமக்கு கணநேர மகிழ்ச்சியை தருகின்ற மின்னல் வாழ்க்கைதான். நிரந்தரமான வாழ்க்கை என்பது ஒன்று. இந்த பிறவி முடிந்த பின் அடுத்த பிறவியில் இறைவனால் எமக்கு தரப்படுவது. அது ம மனித பிறப்பாகவும் இருக்கலாம். என்ன பிறப்பெடுப்போம், புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி இப்படி பல பிறப்புகளை எடுத்துத்தான் இறை இறைவன் நமக்கு இந்த மனித வடிவத்தை தருகிறான். இந்த மனித வடிவம் என்பது மற்ற பிறவிகளை விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் ஆறாவது அறிவு படைத்த ஒரு இனம் என்றால் அது இந்த மனித இனம்தான். ஆனால் இன்று ஆறாவது ப படைத்த இந்த இனம்தான் உலகத்தில் பல தவறுகளையும் குற்றங்களையும் செய்து கொண்டிருக்கிறது. ஐந்தறிவு ஜீவன்கள் எல்லாம் இன்று உண்மையில் நான் பார்க்குறேன் என்ன, ஒரு பிராணியுடைய குட்டிக்கு இன்னொரு குரு பிராணியுடைய தாய் வந்து பால் ஊட்டுகிறது. ஒரு பூனைக்குட்டி வந்து ஒரு நாயிலே பால் குடிக்கிறது. ஒரு சிங்கக்குட்டி கூட ஒரு நாய் தாயாக உண்மையிலே அது வளர்ந்து வந்து தன்னை கொல்லும் என்று கூட சிந்திக்காமல் ஒரு சிங்கக்குட்டிக்கு கூட ஒன்றாக வளர்ந்து அன்பாக பழகி அதுகள் சகோதர உணர்வோடு பால் கொடுக்கிறதானா. இன்று உலகத்தில் என்ன நடக்கிறது?
என்ன நடக்கிறது? ஒவ்வொரு ஒவ்வொரு கணமும் எங்கே ஏவுகணைகளும் எறிகணைகளுமாக போய் பொழிந்து எத்தனை அழகிய நகரங்கள் பாலைவனமாகி தீக்கிரையாகி கொண்டிருக்கின்றது. நான் பெயர் சொல்ல வேண்டுமா எந்தெந்த நாடுகள் என்று? உலகில் எங்கெங்கு நடக்கிறதோ எல்லாம் மக்களுக்கு தெரியும். இப்படியான ஒரு சூழலில் யுத்த வெறி, யுத்தம் என்ற அரக்கன் நெஞ்சுக்குள் புகுந்து விட்டால் மனிதனை சாத்தான்களாக மாற்றி விடுகிறது. இந்த பகமை உணர்வும் கோபமும் பழிவாங்கும் உணவும் உணர்வும் தான் இந்த உலகத்தில் கொடிய சாத்தான்கள். உண்மையில பேய்கள் பிசாசுகள் இருக்குதோ இல்லையோ தெரியவில்லை. சிலர் அதை நம்புகிறார்கள், சிலர் அது பொய் என்று சொல்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த மனித வடிவத்துக்குள் இந்த பொறாமை, வெறுப்பு, பழிவாங்கும் குணம், வஞ்சனை, இப்படியான பேய்கள் புகுந்து விட்டால் போதும். நிச்சயமாக அதுதான் உண்மையான பேய், வேறொன்றும் இல்லை. இந்த ஆறறிவு மனிதனே பயங்கர சக்தியாக மாறிவிடுவான். உலகத்தில் நல்லதை செய்வதற்காக ஒரு கூட்டம், அதுதான் பூமியின் ஒளி பாதி. உலகத்தை நாசகார படுகொலியில் தள்ளுவதற்கு யுத்தம் என்றும் போதை வஸ்துக்களை பரப்பியும் தொற்று நோய்களை பரப்பியும் உயிரியல் ஆயுதங்களை பயன்படுத்தியும் ஒரு உயிரை அழிப்பதற்கு இன்னொரு உயிர் போராடுவதென்றால் அது மனித இனம் மட்டும்தான். மற்ற இனங்கள் ஒரு காட்டுக்குள் எத்தனை பிராணிகள் வாழ்கின்றன, தமது தமது சமூகங்களோடு ஏதோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த மனித இனம் மட்டுமே மற்றவனை அழித்து தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். முருகா முருகா என்ற சமயமாக இருந்தாலும் நல்லதை சொல்லி மக்களின் மனதிலே நல்ல சிந்தியை விதைத்து மக்களை நல்ல மக்களாக மாற்ற வேண்டும் இறைவன் என்று வேண்டுகிறேன். இந்த காலை பொழுதில் எல்லா.